ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி பெரிய நகைகள் வாங்கலாம், அதாவது நம்ம ஆரம் ஆகட்டும், ஒரு நாலு சவரனில் பேங்கிள் ஆகட்டும், எப்படி நம்ம வந்து பிளான் பண்ணி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நான்கு சவரனில் பேங்கிள், அதாவது நான் வந்து நான்கு சவரன் எழுதியிருக்கேங்க. நீங்கள் ரெண்டு சவரன், மூணு சவரன், மேக்ஸிமம் அஞ்சு சவரன் வரைக்கும் கூட நீங்கள் வந்து உங்களால் எப்படி பிளான் பண்ண முடியுமோ நான் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஈஸியாக வந்து நம்ம எப்படி ரெண்டு கிராமில் தோடு வாங்கலாம், ரிங் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வேணுங்கிறவங்க தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சவரன் எப்படி பேங்கிள் வாங்கலாம், நாலு சவரனில் எப்படி பேங்கிள் வாங்கலாம் ஈஸியாக அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம சொன்னபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கடையில் சீட்டு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பேங்கிள் எடுக்க முடியும். இப்போ வந்து ஒரு சவரனுக்கு வந்து ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜில் வாங்குறீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா வந்து நம்மளுக்கு இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கிது அப்படின்னா செய்கூலி சேதாரத்தெல்லாம் பார்க்குறப்ப ஐம்பத்தெட்டாயிரரூபா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். சீட்டு போட்டு வாங்குறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த எட்டாயிரரூபா நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து குறையும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தாங்க. இப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து சுலபமாக ஒரு ரெண்டு சவரனில் நீங்கள் வந்து நான் பேங்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல இப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு பதினோரு மாதத்துக்கு வந்து சீட்டில் ஒரு பவுனுக்கான வந்து நீங்கள் வந்து ஒரு நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு வளையல் வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு வளையல் வந்து நீங்கள் மறுபடியும் நெக்ஸ்ட் இயர் வந்து இன்னொரு வளையல் வாங்குற மாதிரி. அதாவது இப்போ வந்து எல்லா கடையிலுமே வந்து சிங்கிள் பேங்கிள் வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் உங்களுடைய சைஸில் நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சீட்டு போட்டு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த கடையில் எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களும் ஆஃபர் பண்ணுறாங்களோ அந்த பர்சன்டேஜுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பேங்கிள் ஒரு பேங்கிள் ரெண்டு பேங்கிளாக வாங்காமல் இப்போ நாலு சவரன் வாங்கணும் அப்படின்னா ரெண்டு சவரனுக்கு நீங்கள் வந்து சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு சவரனுக்குரிய பேங்கிள் இந்த வருஷம் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரெண்டு சவரன் வாங்குற மாதிரி சீட்டு போட்டிங்கன்னா நாலு சவரன் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரனில் ஹாரம் எப்படி வாங்குறதுன்னு சொல்லியிருக்கேன். முன்னாடினா நம்ம வந்து பேங்கிள்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு சவரனில் வாங்கலாம், அடுத்த வருஷம் ரெண்டு சவரன் அதே சேம் டிசைனில். ஸோ ரெண்டு வருஷம் நம்ம கூடி வந்து சீட்டு போட்டு ஒவ்வொரு பேங்கில் வாங்கினா கூட நம்ம நாலு சவரனில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதே சமயத்தில் இப்போ அஞ்சு சவரனில் ஹாரம் வாங்குறப்போ அது மாதிரி நம்ம பிரித்து பிரித்து வாங்க முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் பக்கமாக வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்பீங்க, ஒரு பொண்ணுக்கே வந்து ஒரு கல்யாணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு சவரன் அஞ்சு சவரனில் வந்து நகை ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா ஒரு பவுனுக்குரிய காசை வந்து ஒன் டைம் பேமெண்ட்டுங்கிற மெத்தட் இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் எந்த கடையில் எடுக்கணுமோ அந்த கடையில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் வந்து அது வந்து பன்னெண்டு மாதம் கழிச்சு எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீட்டு போடுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மந்த்லி வந்து சீட்டு போடுற மாதிரி போட்டிங்கன்னா அதில் ஒரு பவுன், ஸோ ரெண்டு பவுன் சேர்ந்துருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதாவது சின்ன சின்ன ஐட்டம், அதாவது சின்ன சின்னதாக டெய்லி யூஸ் பண்ணியிருக்க ரிங் இருக்கும், இல்லைன்னா உங்கள்கிட்ட இயரிங் இருக்கும், குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு கிராமில் இயரிங் அது மாதிரிலாம் வச்சுருந்தீங்க, யூஸ் பண்ணாமல் இல்லை நெளிஞ்சிருது இல்லை பழசு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் ஓல்டு கோல்டு ஸ்கீம் திட்டத்தில் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா, ஸோ போட்டு வச்சிங்கன்னா அது பன்னெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மூணு சவரன் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்குன்னு நீங்கள் வந்து இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லி இது பண்ணிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சிறுக சிறுக உண்டியல் சேவிங் மூலமாக இல்லை கையில் மந்த்லி மந்த்லி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்து வைக்கிற மாதிரி இல்லை குட்டி குட்டியாக ஒரு கிராம் வந்து கோல்டு காயின் எடுத்து வைக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா ஸோ அந்த மெச்சூரிட்டி டைம் முடிகிறப்போ, அதாவது பணம் ஒரு ஒரு பவுனுக்கு நீங்கள் சேர்த்திருப்பீங்க, பழைய கோல்டெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த டேட் வந்து மெச்சூரிட்டி டைம் பன்னெண்டு மாதம் முடிகிறப்போ நீங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டு காயின்ஸ் இதெல்லாம் வச்சு மேற்கொண்டு நீங்கள் வந்து வாங்க முடியும். அப்படி வாங்கினீங்கன்னா கூட அஞ்சு சவரனில் கண்டிப்பாக ஈஸியாக வந்து ஹாரம் வந்து எடுக்க முடியுங்க. அடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி coin, old gold, small item ஏதாவது இப்போ பார்த்திங்கன்னா ரிங் ஒரு விசேஷத்துக்கு நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் இல்லை பர்த்டே அப்படின்னா ஒரு ஒரு கிராமில் ரிங் ஈஸியாக வாங்கிடலாம். அதே போல் இயரிங் ரெண்டு கிராமில் மேக்ஸிமம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கினீங்கன்னா அதையும் நீங்கள் வாங்கிடலாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது மாதிரி ஐட்டமெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்குறப்போ உங்களுக்கு வந்து குட்டி குட்டி ஐட்டம் எல்லாம் பெரிய ஐட்டமாக, அதாவது வளையலாவோ இல்லை ஹாரமாவோ நெக்லஸாவோ உங்களுக்கு வந்து ஈஸியாக மாற்றிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் எப்போ கையில் ஒரு பத்தாயிரரூபா சேருது அப்படின்னா ஒரு கிராம் ஒன்றரை கிராமில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ரிங்கெல்லாம் உங்களால் வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் காயின் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த காயினை கூட நீங்கள் வந்து இது மாதிரி வந்து காயின் நம்ம வந்து எப்படியுமே யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா. ஸோ ஒரு ஆபரணமாக ஒரு நகையை நம்மளால் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்ல வரேங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் வந்து கோல்டு காயின் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேஸிஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை கா காயின் வந்து நகை வாங்குற பேஸிஸில் வச்சுருக்கீங்கிறப்போ இப்படி ஒன்றா சேர்த்து நீங்கள் வந்து பெரிய வந்து பொருளாக வாங்கிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் சீட்டு போடுறதுன்னு சொல்லியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் நீங்கள் வந்து ஃபேமிலியாக இப்போ வந்து வீட்டில் ரெண்டு பேர் வந்து சம்பாதிக்கிற மாதிரி இருப்பீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெண்டு பேருமே நகைச்சீட்டு போடுறவங்களா இருந்தீங்கன்னா தனித்தனியாக போடாமல் ஒரே டைமில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ உங்கள் குழந்தைகளுக்கு இல்லை ஒரு லேடிஸ் உங்களுக்கே வந்து நீங்கள் நகை எடுக்கிறீங்கன்னா இப்போ ஒவ்வொரு சவரனில் நீங்கள் வந்து தனித்தனியாக ஹஸ்பண்ட் தனியாக ஒரு சவரனுக்கு, ஒய்ஃப் தனியாக ஒரு சவரனுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே டேட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த டைம் முடுற முடிகிறப்போ ரெண்டு சவரன் சொல்லிட்டு ரெண்டு சவரனுக்கு வந்து ஒரு பொருளாக பெரிய பொருளாக உங்களால் எடுக்க முடியுங்க. ஸோ இது மாதிரி பண்ணுறதுனாலையும் வந்து நீங்கள் வந்து சின்ன சின்னதாக வாங்குறது பதிலாக ஒரு பெரிய பொருளாக வாங்க முடியும். இப்போ வந்து நகை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸ்லேயும் நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லையா பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் விசேஷத்துக்கு போகிறப்போ கண்டிப்பாக ஒரு சிறிய நகையாவது நம்ம போட்டுட்டு போகிறப்ப தான் நம்மளுக்கு வந்து ஒரு கௌரவமாக இருக்கும். ஸோ அந்த பேசிஸ்லேயும் நீங்கள் வந்து நகை வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். டே இப்போ பார்த்தீங்கன்னா டே பை பை டே வந்து ரொம்பவே கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பசங்களுடைய ஃபியூச்சருக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் சிறுக சிறுக சேர்த்து ரெண்டு கிராம்னாலும் வாங்கி வைங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வைக்கிறப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்க்குறப்போ நாலு சவரன் ரெண்டு சவரன் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து சேவ் ஆயிருங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.